வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லும் காதை யூடியூப் சேனல். உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு
இரவின் கடிதம், பாகம் 5. அன்றைய பாவத்திற்கான இன்றைய விளைவு. அந்த நிழல் உருவம் என் அருகே நெருங்கி வந்து நின்றதும் எனக்கு பேச்சும் வரவில்லை, மூச்சும் வரவில்லை. பயத்தில் என் முழு உடலும் நடுங்கிக் கொண்டு இருந்தது. என் இதயம் நின்றே விடும் போல் இருந்தது. மெதுமெதுவாக அந்த பரவி இருந்த இருளில் ஒரு மெல்லிய கீற்று வெளிச்சம் வந்து அந்த நிழல் உருவத்தின் முகத்தில் வீசியது. அந்த நிழலும் மெதுமெதுவாக அதனுடைய கருப்பு முகமூடியை விளக்கியது. என் நிலையில்தான் என் நண்பர்கள் மூவரும் இருந்தனர். அந்த நிழல் உருவம் அர்ஜுன் தான். ஆம், அவன் உயிரோடு இருக்கிறான். ஆனால் முகத்தில் ஏதோ பல தழும்புகள் இருந்தது. அவன் கண்கள் இரத்த சிவப்பாக சினம் கொண்டு எரிமலை போல் காட்சியளித்தது. அவன் பேசுகிறான். அந்த நைட்டு யாருமே என்னை காப்பாத்தல, யாருமே எனக்காக காத்திருக்கல, என்னை காப்பாத்தவும் வரல. அதனால அன்னைக்கு எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? பாருங்க, என் முகத்துல இருக்க அதற்கான தழும்ப பாருங்க. நீங்க செஞ்ச பாவத்தை நீங்களே பாருங்க, மனசு குளிர பாருங்க என்று அவனும் கர்ஜிக்கும் குரலில் கத்தினான். நண்பர்கள் நாங்கள் நால்வரும் அனைவரும் அருகில் இருந்தவர்களின் முகத்தை பார்த்து அஞ்சி நடுங்கிக் கொண்டு இருந்தோம். நண்பர்கள் அனைவரும் தங்கள் குற்றங்களை ஒப்புக்கொள்கின்றனர். அந்த சமயத்தில் முதலில் வித்யாதான் பேசினாள். இத்தனை நாளா, இல்ல இல்ல இத்தனை வருஷமா என்ன நானே மன்னிக்க முடியாம தான் இருந்தேன். குற்ற உணர்ச்சியில தினம் தினம் செத்துக்கிட்டு இருந்தேன். நாள் போக போக அது மறந்துரும்னு நான் நினைச்சேன். ஆனா நான் செஞ்ச பாவம் முழுசா ஒரு நாள் இப்படி என் கண் முன்னாடியே வந்து நிக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. முதலில் என்னிடம் கத்தி கொண்டிருந்த ரஞ்சித் இப்பொழுது மௌனமாக இருந்தான். ஆனால் அவன் மனதில் தோன்றும் உணர்வுகள் அவன் முகத்திலேயே வெளிப்பட்டது.
கார்த்தி மட்டும் மன்னிப்பு வேண்டினான். சாரிடா, சாரி மச்சான், நான் அன்னைக்கு நைட்டு உன்னெல்லாம் தேடக்கூடாதுன்னு நாங்க ஒன்னும் கிளம்பி போல. அங்க இருந்த டீச்சர்ஸ் தான் நீங்கெல்லாம் கிளம்புங்க, நாங்க அவனை தேடி காலையில நாங்க போலீஸ்ட சொல்லி அவனை தேடி அவனை கூட்டிட்டு வரோம்னு எங்க எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டாங்க. நாங்க ஒன்னும் வேணும்னே கிளம்பி போல உன்னை விட்டுட்டு. உனக்கு என்ன ஆச்சுன்னு நாங்க எல்லாரும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம கொள்ளாம பதட்டத்திலேயே தான் இருந்தோம். எங்களை நம்பு மச்சான், ப்ளீஸ் டா என்று அவன் கெஞ்சினான். அர்ஜுன் 2 நிமிடங்கள் மௌனமாகவே இருந்தான். எங்கள் நால்வருக்கும் பயத்தில் முதுகுத்தண்டு சில்லிட்டு இருந்தாலும் ஒரு வழியாக உண்மை வெளிவந்ததே என்று பெருமூச்சு நிம்மதியும் வந்தது. பெருமூச்சுடன் நிம்மதியும் பிறந்தது. அர்ஜுன் அவனின் மௌனத்தை கலைத்து அவனே பேசினான். சரி சரி, அவங்க எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன். இது ஒன்னும் தண்டனை கொடுக்கற நீதிமன்றம் இல்லையே என் வாழ்க்கை. எனக்கு அன்னைக்கு நைட்டு நடந்தது நடந்ததுதான். சாவின் விளிம்ப தொட்டுட்டு நான் திரும்பி வந்தேன். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? விடுங்க. உங்களின் வாழ்நாளில் உங்களின் மனசாட்சியே இத்தனை நாளா அதுக்கான தண்டனை கொடுத்திருக்கும். அதனால நானும் இதுக்கு மேல அதையே பேசி தண்டனை தர நான் விரும்பல. எனது மனதில் ஒரு கேள்வி மட்டும்தான் தோன்றியது. அர்ஜுனன் சினம் மெல்ல கலைந்து விட்டது. ஆனால் எனது வீட்டில் நிகழும் மர்மத்துக்கு விடை என்ன? எனது நிலை என்ன? நான் உண்மையை சொல்லும் நேரம் வந்துவிட்டது. அர்ஜுன் என்னை பார்த்துதான் பேசினான். இவங்களாச்சும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனா நீயும் என்னை லவ் பண்ணிட்டு இருந்தோம் அன்னைக்கு எதுவுமே நடக்காத மாதிரி போய் நிம்மதியா நீ தூங்கிட்டு இருந்தல்ல. ஆனா பேசுறது மட்டும் ஒரு பழியும் பாவமும் செய்யாதவ மாதிரி பேசுற. உன்னை பத்தின ரகசியத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்று அவன் சொல்லியதும் எனக்கு இம்முறை இதயம் நிஜமாகவே நின்று விட்டது. எனது ரகசியம் என்னவென்று பாகம் 6 நாளை இதே நேரத்தில் இதே சேனலில் காண்போம். நன்றி.